அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம எதை பற்றி பார்க்க போறோம்னா, சேலத்தில் தீப்பந்தம் 7ஆம் ஆண்டு உரக்க சொல்வோம் 4ஆம் ஆண்டு அரசியல் புலனாய்வு மாத இதழ் துவக்க விழா நடத்திய விழாவில் நம்மளுடைய இளம் விஞ்ஞானி KA Mohammed ருஃபியானுக்கு மேஜர் சரவணன் விருது கொடுக்கப்பட்டதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம you can win சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 6/10/2024 அன்று சேலம் அண்ணா பூங்கா எதிரில் உள்ள கட்டிட பொறியாளர் சங்கத்தில் நடைபெற்ற தீப்பந்தம் 7ஆம் ஆண்டு மற்றும் உரக்க சொல்வோம் 4ஆம் ஆண்டு அரசியல் புலனாய்வு மாத இதழ் தொடக்க விழா இனிதே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மேயர் திருமதி ரேகா பிரியதர்ஷினி, திருமதி துணை மேயர் சாரதா தேவி மாணிக்கம், திருமதி இந்துஜா மற்றும் சுவாச அறக்கட்டளையின் நிறுவனருமான உரக்க சொல்வோம் ஆசிரியருமான திரு சோமசுந்தரம் அவர்களும் அனைத்து உறுப்பினர்களும் சிறப்பு அழைப்பாளருமான நடிகர் பிரேம் அவர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இவ்விழாவில் சாதனை புரிந்தவர்களுக்கு தொழில் முனைவோர் விருது, இளம் சாதனையாளர் விருது போன்ற விருதுகள் கொடுத்து கௌரவிக்கப்பட்டன. இதில் ஏற்கனவே நமக்கெல்லாம் அறிமுகமான இளம் விஞ்ஞானி KA Mohammed Rufiyan என்ற மாணவருக்கு கார்கில் போரில் உயிரிழந்த வீரா சக்கரம் விருது பெற்ற மேஜர் சரவணன் விருது கொடுக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. மேலும் இம்மாணவர் கண்டுபிடித்த கருவிகளை பற்றி கூறும்போது,
பள்ளியில் வந்து 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து ஒரு சில கருவிகள்லாம் கண்டுபிடிச்சிருக்கேன். தீ பிடிச்சிருச்சுன்னா தானாக தீ அணைச்சி தண்ணி தெளிக்கிற மாதிரி, குப்பையிலேருந்து மின்சாரம் தயார் பண்ணுற மாதிரி, விபத்திற்கு ஒரு சவால் பகுதி 1. அதாவது எப்படின்னா, இப்போ நைட் நேரத்தில் வந்து டூ வீலர் போகிறதுலாம் கண்ணு கூசுது, அந்த லைட்டை வந்து டிம் பண்ணுற மாதிரி. விபத்திற்கு ஒரு சவால் பகுதி 2, அதில் வந்து ஹெல்மெட் போட்டால் தான் வண்டி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்கேன். இன்னொன்று வந்து கொடையிலேருந்து மின்சாரம் தயார் பண்ணுற மாதிரி கண்டுபிடிச்சிருக்கேன். அடுத்தது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறது இப்போ நிறையா டூ வீலர் பஸ்ஸு அந்த மாதிரி போகிற இடத்துல இன்ஜின் வந்து சூடாயிடுது. அந்த இன்ஜினை வந்து சூடாகி ஹீட் ஆகுது. ஹீட் ஆகிறப்ப நெருப்பு பத்துது. அந்த நெருப்பை வந்து அணைக்கிறது மாதிரி கண்டுபிடிக்க போகிறேன். நன்றி.
அரங்கமே கைத்தட்டலில் அதிர்ந்து பார்ப்போரை வியக்க வைத்தது. இத்துடன் முன்னாள் மேயர் ரேகா பிரியதர்ஷினி அவர்கள் மாணவனை அழைத்து அவர் செய்த கண்டுபிடிப்புகளை கேட்டு வியப்படைந்தது பெருமைக்குரிய விஷயமாக இருந்தது. நன்றி. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.